சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மரியா, அம்மா மரியா.
அப்பா பாத்தீங்களா? வாங்கப்பா. என்னப்பா ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கீங்க?
அதெல்லாம் இருக்கட்டுமா. அம்மா, என்ன நம்ம காம்பவுண்ட் சுவர்ல விரிசல் விட்டுருக்கு? இது எப்பம்மா எப்ப விழுந்துச்சு?
அதுவா, நானும் பார்த்தேன்ப்பா, இப்ப சமீபத்துல தான் நடந்திருக்கு.
அம்மா, வாழ்ற வீட்டுல விரிசல் விழுந்தா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு அபசகனமா சொல்லுவாங்கம்மா.
அப்பா இது வாடகை வீடு தானேப்பா? நம்ம ஹவுஸ் ஓனர் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா அவங்களே சரி பண்ணிட போறாங்க, இல்லைன்னா நம்மளே சரி பண்ணிக்க போறோம். இதுக்காக போய் இவ்ளோ கவலைப்பட்டா எப்படி?
வாடகை வீடா இருந்தாலும் இங்க நம்ம தானமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இதை பாரும்மா, நீ பார்க்குற வேலையில உனக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க.
ம்
ஒருவேளை அந்த எதிரிகளால உனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுருமோ?
ஓ
அதுக்கு அறிகுறியாத்தான் இந்த சுபத்தில் விரிசல் ஏற்பட்டிருக்குதோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்மா.
அப்பா என்ன இது?
ஆமா பாப்பா, அப்பா சொல்றதும் கரெக்டு தான். நீ எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு பாப்பா.
Wait wait wait, what's happening? அப்பா சென்டிமெண்ட்ஸ் நம்பலாம், அதுக்காக ஓவரா நம்ப கூடாதுப்பா. இந்த மாதிரி வீரல் விட்டுருக்குன்னா ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன்ல ப்ராப்ளமா இருந்திருக்கும், சிமெண்ட்ல மண் அதிகமா கலந்துருப்பான், அடிக்கிற வெயில்ல பொழந்துட்டு இருக்கோம். நீங்க சொல்ற மாதிரி கட்டடத்துக்கெல்லாம் நடக்கிறத முன்கூட்டியே சொல்ற இஎஸ்பி பவர் இருக்குங்கிறத என்னால நம்ப முடியாது. All bloody bluffings.
இல்ல பாப்பா, எப்பவுமே நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னா அதுக்கு முன்னாடி இப்படி அச்சாணியமெல்லாம் தெரியும்.
ஆ ஐயோ, உங்ககிட்ட இது விஷயமா பேசி எனக்கு சரிப்பட்டு வராது. எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
அம்மாடி கொஞ்சிரு, ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு போ.
ஐயோ
ஆமா பாப்பா, ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு போ.
ம் எடுத்துட்டு வாங்க, குடிக்கிறேன். அப்பா ஏன்பா why making a big issue? இதெல்லாம் நம்ப கூடாதுப்பா. கண்ணாடி உடஞ்சிட்டா வீட்டுக்கு ஆகாது, போகும்போது நிலப்படியில் அடிச்சுக்கிட்டா போன காரியம் உருப்படாது, போற வழியில பூனை குறுக்க வரக்கூடாது. இன்னும் இப்படி எத்தனை அபசகுணங்களைப்பா கண்டுபிடிப்பீங்க? இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு வைங்க, எங்கேயும் வேலைக்கு எதுவும் போகாம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான்.
உனக்கு நம்பிக்கை வராதம்மா, ஏன்னா உன் வயசு அப்படி.
வயசானா தானே மாறிடும்.
சரிப்பா, உங்க வயசு வரும்போது மாறிக்கிட்டா போச்சு, அதுக்கே இப்பவே நம்ம வரி பண்ணிக்கணும்.
பாப்பா இந்த
ஐயோ, ஆ கரெக்டா ஒரு வாய் தான் குடிப்பேன், ஓகேயா?
விளையாடாத குடிமா.
ஆ குடிச்சிட்டேன், போதுமா? திருப்தியா?
ரொம்ப திருப்தி. பாருங்க, ஐயா முகத்தை பார்த்தாலே தெரியலையா?
ஆமா தெரியுது. சரிப்பா, நீங்க டிஃபன் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. மத்தியானம் லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன், நம்ம சேர்ந்து தான் சாப்பிட்றோம். அசத்துறீங்க, ஓகே?
ம்.
வரேன்ப்பா.
அம்மா,
ஆ
யார்கிட்டயாவது கோபப்பட்டு வார்த்தையை விட்டுறாதம்மா.
ஐயோ, எனக்கு ஒன்றும் ஆகாதுப்பா. நான் முதல் வேலையை அந்த கொத்தனார் அனுப்பி அந்த விரிசலை வந்து, அதாவது அந்த அபசகுணத்தை பூச சொல்றேன். அப்புறமா சரியா போயிடும். ஓகேயா?
ம்.
வரட்டுமா? பாய்ப்பா.
என்னுடைய நீண்ட நாள் கனவு பலிக்க போகுது. ஆ, அந்த மல்லிகாவோட கற்பழிப்பு கேஸ்ல சுதானந்தம் ஐஏஎஸ் அதிகாரியோட பையன் பிரவீனுக்கும் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மரியா தண்டனை வாங்கி கொடுத்துட்டான். அதனால அந்த அதிகாரி அடிபட்ட புலி மாதிரி உரிமிட்டு இருக்கிறான். ஆனா அவன் மேல பாயிர பொறுப்பை மட்டும் நம்ம கிட்ட கொடுத்துட்டான். ஆ, யோ முழுசா கேளியா.
என்ன சார் சொல்றீங்க?
அந்த மரியா மேல அதிகாரிக்கு இருக்கிற கோபத்தை பயன்படுத்தி அப்புவியும் மரியாவையும் பத்தி அவர்கிட்ட பயங்கரமா போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கு அந்த அதிகாரி என்ன சொன்னார் தெரியுமா? அவங்க ரெண்டு பேரையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டார்.
எப்படி சார் முடிப்பீங்க? ஹோம் செக்ரட்டரியே மரியா மேடத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. உங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் வேற சஸ்பெண்ட்ல இருக்காரு. அப்புறம் எப்படி முடிப்பீங்க?
இருபதாம் தேதியோட அவருடைய சஸ்பென்ஷன் முடிய போகுது. அவர் டியூட்டியில ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் டிபார்ட்மெண்ட்ல அவர் வச்சதுதான் சட்டம். யோ, மரியாவை மையமா வச்சுதான் அவர் ஸ்டெப்பே எடுப்பாரு. அந்த கேப்ல மரியாவையும் அப்புவையும் தீர்த்திட வேண்டியதுதான்.
சார்
யோ, செஞ்சு முடிக்கணும்னு எதையா சொன்ன? ஆ, ஹோம் செக்ரட்டரியோட சப்போர்ட் இருந்தா அந்த மரியாவை சாவு நெருங்காதா? முட்டாள். கடவுளுக்கே செக்ரட்டரியா இருந்தாலும் இந்த கலியன் டிக்கெட் எடுத்து கையில கொடுப்பாயா? ஆ, இங்க பார், அந்த மரியா அப்புவோட கதைய எப்படி முடிக்கிறேன்னு பார்.
என்ன சார் இது? ரொம்ப பயங்கரமான திட்டமா இருக்கு.
மேலிடமே நமக்கு சப்போர்ட் இருக்கும்போது எதுக்கியா இப்படி தொட நடுங்கிற? ஆ, இந்த காரியத்தை மட்டும் நாம செஞ்சு முடிச்சிட்டா போதும், எனக்கும் ப்ரொமோஷன் கிடைச்சிடும், உனக்கும் சப் இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் வாங்கி தந்துடுறேன். போதுமா?
என்னுடைய பர்சனலுக்காக நான் பழி வாங்குறேன். ஆனா ஐஏஎஸோட சந்தோஷத்துக்காக செஞ்ச மாதிரி காட்டிடுவேன். ஆமாயா, எதிரிய க்ளோஸ் பண்ண மாதிரி ஆச்சு, செஞ்ச காரியத்துக்கு கூலி வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. இந்த களிய மத்தவங்க மாதிரி இல்லையா, ஒரே கல்லுல மரத்தையே வேரோட சாச்சிருவான். ஆ
ஜாக்கிரதையாக இருக்கணும் சார். விஷயம் கொஞ்சம் லீக் அவுட் ஆயிடுச்சுன்னா விபரீதமாயிடும்.
யோ, இதுல விபரீதமாகிறதுக்கு என்னையா இருக்கு? ஆ, எவ்வளவு பணம் செலவானாலும் அந்த ஐஏஎஸ் அதிகாரி பார்த்துக்குவாரு. எத்தனை லட்சம் செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரியா. ஆ, பணம், ப்ரமோஷன், பழிக்கு பழி, இப்படி அத்தனை கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் நின்று நமக்கு ஆதரவா கொட்ட போதியா? ஆ, அப்புறம் பாரியா நம்ம லைஃப் எப்படி இருக்க போகுதுன்னு. பணம், <laughs> ப்ரமோஷன், <laughs> பழிக்கு பழி. <laughs>
ஆ பர்வதம், அவசர வேலையை நான் வெளில போகிறேன். மத்தியானம் சாப்பிட வர மாட்டேன். அநேகமாக சாயந்தரம் வந்துடுவேன். சரியா?
என்னங்க கொஞ்சம் உட்காருங்களேன்.
ஆ என்ன என்ன
உட்காருங்களேன் சொல்றேன், உட்காருங்க.
என்ன
வாங்கம்மா, வாங்க உட்காருங்க.
யார் இவங்க?
இவங்க பெரிய ஜோசியக்காரங்க. கை பார்த்து ஜோசியம் சொல்றதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. இவங்க சொல்ற எல்லா விஷயமும் பலிக்குமா.
ஆமாங்கய்யா, வாக்கு சுத்தம் இல்லைன்னா வந்த வழியே போயிடுவேனுங்க.
இப்போ இவங்களை எதுக்கு இங்கே கூட்டு வந்திருக்க?
உங்க கை பார்த்து ஜோசியம் சொல்லட்டும் நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஆத்தா ஜக்கம்மா மலையாள பகவதி நாக்குல நின்னு சொல்லணும். கைய காட்டுங்கய்யா. ஐயா, அந்த கைய காட்டுங்கய்யா. மேடுகளும் பள்ளங்களும் மேதினியில் இருப்பதுதான். உள்ளங்கை குழியும் கோடும் உம் விதியை குறிப்பதுதான். நீ சென்ற இடமெல்லாம் சிறப்புகள் வந்தாலும் நீ நின்ற இடமதில் நிச்சயம் பகை இருக்கும். நீ நல்ல மகனாக நாளெல்லாம் போற பாத நாளைக்கும் நீ நடக்க வேணும். உன்னை கெடுக்க நினைக்கிற கேடர்கள் எண்ணத்தை அடக்கி ஒடுக்க வேணும். தாயி, நான் சொல்றது விளங்கலைன்னா விவரமா சொல்றேன் கேட்டுக்கங்க. உன் புருஷனுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாம இருக்கு. வெளியில எங்கேயும் விடாம கொஞ்ச நாளைக்கு உன் முந்தானையிலேயே முடிச்சு போட்டு வச்சுக்க.
யாருமா, யாரு கெடுதல் நினைக்கிறாங்க?
யாருன்னு சொல்றது தாயி? நல்ல மனுஷருக்கு நாலு பக்கமும் கெடுதல் இருக்கத்தான் செய்யும். நமக்கு கெடுதல் நினைக்காம நாம தான் பாத்துக்கணும். கெட்டதுகளை எதிர்த்து நாமளும் கெட்டதை செய்யக்கூடாது தாயி.
தாயி, மூணு மாசத்துக்கு நேரம் கெட்டு கிடக்குது. வாசப்படி தாண்டாம இருக்கிறது உத்தமம்னு ஜக்கம்மா சொல்றா. தாயி, நமக்கு நேரம் பெசகுதுன்னு எப்ப தெரிஞ்சுதோ நாமளும் அதுக்கு தக்கன மாதிரி நடந்துக்கணும். மிஞ்சி எசகு பிசகா நடந்துட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் ஆபத்து. சொல்லிப்புட்டேன் சொல்லிப்புட்டேன். ஆ, நான் வரட்டா தாயி?
கொஞ்சம் இருங்கம்மா.
ஐயா, நான் சொன்னதெல்லாம் சரிதானுங்களே?
ம்
அதான் அதான் நான் சொன்னது அப்படியே நடக்குமுங்க.
சரிங்கம்மா.
இந்தாங்கம்மா.
வரேன் தாயி.
ம்
வரேனுங்கய்யா. தாயி, உன் புருஷனுக்கு மூணு மாசம் சரியில்லை. வாசப்படி தாண்டாம பாத்துக்க, அப்புறம் உயிருக்கு ஆபத்துதான். புரியுதா? வரட்டுமா தாயி?
ம்
வேலியில் போகிறத காதில் விட்டுட்டு குத்துதே குடையுதேன்னு சொல்கிறாங்களே, இதுதான். அவங்கள வீட்டுக்குள்ளே கொண்டாந்து உட்கார வச்ச இப்போ உனக்கே நிம்மதி இல்லாமல் போச்சு பார்த்தேல.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவங்க உங்களுக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாம தாங்க நடந்துக்கணும்.
என்னது, வெளியில் போகாமல் வீட்டில் இருக்கணும்னு சொல்கிறியா? உன்னை பற்றி எனக்கு இருக்கிற கவலையே உன் அப்பாவித்தனம் தான். எனக்கு அப்புறம் நீ எப்படி தான் சமாளிக்க போறியோ?
ஏன் கவலை எல்லாம் உங்களை பத்தி தாங்க. பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே போகாம நம்ம வீட்டில் இருக்கிறதாங்க நல்லது.
எனக்கு எதுவுமே ஆகாது பர்வதம். அந்த கட்டத்தையெல்லாம் நான் தாண்டிட்டேன். நீ வீணா உன் மனசை போட்டு குழப்பிக்காத.
ம், முடியாதுங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. அந்த அம்மா சொன்ன மாதிரி நீங்க மூணு மாசம் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாகணும். மீறி நீங்க வெளியே போனீங்க அப்புறம் நான் வாசல்ல குறுக்கு படுத்துப்பேன். நீங்க என்னை தாண்டி தான் போயாகணும்.
என்ன நீ பைத்தியகாரத்தனமா பேசுற? அந்த அம்மா என்ன கடவுளா? அவங்க சொல்றது அப்படியே நடக்கிறதுக்கு?
அவங்க கடவுளோ இல்லையோ, ஆனா அந்த அம்மா சொன்ன மாதிரி உங்களுக்கு பகை இருக்கா இல்லையா? அவங்க சொன்னதை கேட்டு நான் இடிஞ்சு போயிருக்கேன். நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்களே.
அவங்க ஏதோ காசுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு போறாங்க. இந்த பாரு, ஆம்பளை எல்லாம் வேலை வெட்டி இல்லாம சும்மா வீட்டில் இருக்க முடியாது. எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆளை விடு.
என்னங்க என்னங்க, நீங்க போக வேண்டாங்க. யாரோ ஒத்த தும்மல் போடுறாங்க, சகுனமே சரியில்லை. நீங்க உட்காருங்க, உட்காருங்க. இந்தாங்க, இந்த தண்ணியை குடிங்க, குடிங்க.
இப்ப போலாமா?
என்னங்க நான் சொல்றதை கேளுங்க. நீங்க வெளியே போக வேண்டாங்க. எந்த வேலையா இருந்தாலும் வீட்டுல இருந்தே பாருங்க. சொன்னா கேளுங்க.
இங்க பாரு, இதெல்லாம் வெளில போயிட்டு வந்து நான் பொறுமையா கேட்கிறேன். இப்ப ஆளை விடு.
என்னங்க நான் சொல்ல சொல்ல போயிட்டே இருக்கீங்களே, என்னங்க?
என்னென்ன என்னமோ வக்கீல் வருவார்னு சொன்ன, இது வரைக்கும் ஆளை காணோம்.
வருவார்மா, அவருக்குன்னு நம்ம மட்டுமா கிளையண்ட்டு? எவ்வளோ கிளையண்ட் இருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு. அதோ வந்துட்டாரா? வாங்க சார், வாங்க உட்காருங்க.
Good morning Balaji.
இப்போதான் சிஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் வக்கீல் சார் வரேன்னாருன்னு. சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அர்ஜென்ட்டாக ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். வர்ற புதன்கிழமை நம்ம கேஸோட கடைசி விசாரணை.
அதான் நீங்கள் இருக்கிறப்ப எங்களுக்கு என்ன சார் கவலை?
அது விஷயமா நான் இப்போ வரல சார். புதன்கிழமைக்கு மேலே ஒரு இருபது முப்பது நாள் நான் ஊரில் இருக்க மாட்டேன்.
ஊருக்கு போறீங்களா? சம்மர்ல தானே கோர்ட் லீவு, இப்ப எங்க போறீங்க?
உங்களுக்கே தெரியும், என் ஒரே பொண்ணை லண்டனில் இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியருக்கு கட்டி கொடுத்துருக்கேன். அவள் ஃபேமிலியோடு அங்கே தான் இருக்கா. ஆனால் இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணும், எங்கே போனாருன்னே தெரியலன்னு சொல்லி ஃபோனில் ஒரே அழுகழுகிறா. அதுக்காகத்தான் என் ஒய்ஃபை முன்கூட்டியே ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன். உங்கள் கேஸ் புதன்கிழமை விசாரணைக்கு வர்றதுனால நான் மட்டும் இங்கே இருக்கேன். ஹியரிங் முடிஞ்ச உடனே அன்றைக்கி நைட்டே லண்டனுக்கு போகிறதுக்கு நான் டிக்கெட் வாங்கிட்டேன். நான் உங்கள் கேஸை முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒத்துக்கிட்டதை பாதியில் விட்டுட்டு போக முடியாது இல்லையா?
சார், கேஸோட முடிவு எப்படி இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அதுமா காஞ்சனாவோட சாட்சியம்தான் அதை தீர்மானிக்கணும். அவங்க சொல்கிறத வச்சு தான் தீர்ப்பு நமக்கு சாதகமாக இருக்குமா இல்லை எதிர்கட்சிக்கு சாதகமாக அமையுமாங்கிறத சொல்ல முடியும். அப்போது நான் கிளம்புறேன் பாலாஜி, கோர்ட்டில் பார்க்கலாம்.
ஏன்னா சாட்சி சொல்ற காஞ்சனா தான் இந்த கேஸ முடிவு பண்ண போறான்னா அப்புறம் இந்த வக்கீல் எதுக்கு? பேசாம லண்டனுக்கே போட்டோம்.
சும்மா இருக்கியாம்மா? நேரம் தெரியாமல் எதையோ வளரிக்கிட்டு. காஞ்சனா என்ன சொல்ல போறானே தெரியலையே.
<laughs> அதா ஒரே ஒரு மிரட்டு மிரட்டுனா போதும், வாழை சுருட்டிக்கிட்டு நமக்கு ஆதரவா பதில் சொல்லுவா.
அம்மா தாயே, நீ உன் திருவாயை திறக்காம இருந்தாலே போதும், அவன் நம்மளுக்கு ஆதரவா இருப்பா. நீ ஏதோ அதிமேதாவி நினைச்சு எதையோ பேச போய் சும்மா இருக்க அவளை நம்மளுக்கு எதிராக தூண்டி விட்டுறாதம்மா. எனக்கு காஞ்சனாவால் எந்த பிரச்சனையும் வராதுமா, நல்லா தெரியும். உன்னால தான் ஏதாவது சிக்கல் வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஆமா, உன் கண்ணுக்கு எப்பவுமே நான் தான் தப்பான ஆளா தெரிவேன். நான் தான் அந்த காஞ்சனாவை ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருக்கேன். இல்லைன்னா அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உன்னையும் என்னையும் அந்த மரியா கிட்ட மாட்டி விட்டுருப்பா. அவளை கண்ட்ரோல் பண்ற ரிமோட்டே என் கையில தானே இருக்கு. இந்த புதன்கிழமை அந்த நாய் வாயிலிருந்து வர்ற வார்த்தை தான் நம்ம எதிர்காலத்தையே முடிவு பண்ண போகுது. அதனால இந்த தடவை நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும். அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல நமக்கு ஆதரவா பதில் சொன்ன மாதிரி நாளைக்கு கோர்ட்லயும் நமக்கு சாதகமா பதில் சொல்லிட்டா நாம இந்த கேஸ்ல இருந்து எப்படியாவது தப்பிச்சிடலாம். அப்புறம் அந்த ராஜ்குமார் தொல்லையை ஒழிச்சிட்டு நிம்மதியா இருக்கலாம். அதனால நீ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தலையிடாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம இரு. ம்.
ம்.
ஏய், வர புதன்கிழமை கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லணும், ஞாபகம் இருக்குல்ல? நோட்டீஸ் வந்திருக்குமே,
ம், வந்தது.
என்ன சொல்ல போற?
சாட்சி சொல்ல போறேன்.
பின்ன தீர்ப்பா சொல்ல முடியும்?
முடியும்டி. நான் நினைச்சேன்னா உன் வாழ்க்கையே மாத்தி அமைக்கிற தீர்ப்பை என்னால சொல்ல முடியும். கோர்ட்டு சொல்றது மட்டும்தான் தீர்ப்புன்னு நினைச்சிடாத. அந்த தீர்ப்பையே திருத்தி சொல்ல என்னால முடியும். நான் சொல்ல போற வார்த்தையில தான் உன்னோட போலி பணக்கார வாழ்க்கையும் உன்னோட எதிர்காலமும் அடங்கியிருக்குன்றது எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா?
தெரியும்டி.
ஆ, அப்போ அடங்கு.
போரு, நீ சொல்றத வச்சு அடங்க வேண்டியது நீயா இல்ல நானான்னு பாப்போம். உன் அருமை குழந்தை இப்ப என் கையில தான்மா இருக்கு. அன்னைக்கு நீ அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆபீஸ்க்கு போனப்போ போன்ல ஒரு சின்ன மிரட்டல் மிரட்டின. ஆனா இப்போ கோர்ட்ல கேஸோட கிளைமேக்ஸ். உன் குழந்தை தலைக்கு மேல கத்தி தொங்குது. கோர்ட்ல நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையை வச்சுதான் உன் புள்ளையோட உயிரே இருக்கு. அண்டர்ஸ்டாண்ட்? ஒருவேளை நீ எங்களுக்கு எதிராக கோர்ட்ல சாட்சி சொல்லிட்டேன்னு வை, அடுத்த நிமிஷமே உன் குழந்தையோட தலை அவ உடம்புல இருக்காது. கிள்ளி தனியா வச்சிடுவேன். எங்க வாழ்க்கையை நீ கோர்ட்ல தீர்மானிச்சா உன் குழந்தையோட வாழ்க்கையை ஏன் கோர்ட்ல தீர்மானிப்ப? உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். நான் வாழணுங்கிறதுக்காக ஒரு ஊரை கூட அழிப்பேன். உன் குழந்தைய அழிக்கிறது பெரிய விஷயம் இல்ல.
கவிதா!
ஷோ, இங்க பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. கோர்ட்ல பேசு. நான் சொன்ன மாதிரி கரெக்டா பேசு. உன்னோட பெரிய சொத்தே உன் குழந்தை தாங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசு.